நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் தினத்தந்தி தொலைக்காட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம் இது அரசியல் கால்புணர்ச்சியாலும் சாதிய கால்புணர்ச்சியாலும் எங்கள் தலைவர் பட்டாபியாரை ரவுடு என்று சித்தரித்திருக்கிற தந்தி தொலைக்காட்சி வன்மையாக கண்டிக்கிறோம் என்னுடைய தலைவர் பாலை பட்டாபியார் மீது எந்த வழக்குகளும் எந்த ஸ்டேஷன்ல எந்த போலீஸ் இல்லங்க இல்லாத பொழுது ஒரு தலைவரை ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரை வேணும் என்று ரவுடி என்று சித்தரித்திருக்கிற இந்த தினத்தந்தி தொலைக்காட்சி அலுவலகத்தை இப்பொழுது முற்றுகையிடுகிற போராட்டத்தில் நாங்கள் இறக்கி இருக்கிறோம் உறுதியா சொல்றோம் எங்க தலைவர் மேல எந்த விதமான வழக்குகள் இல்லை வேணா போராட்ட வழக்குகள் அங்கங்க இந்த போராட்டங்கள் அரசியல் சார்ந்த வழக்குகள் தான் இருக்க தவிர வேற எந்த விதமான வழக்குகளும் கிரைம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எந்த வழக்குகளுமே இல்லங்க தென் மாவட்ட தலைவர்களோட இணைச்சி ரவுடி அப்படின்னு சித்தரிச்சிருக்காங்க தந்தி தொலைக்காட்சி அதான் கண்டிச்சு இன்னைக்கு சென்னை மண்டலத்தின் சார்பா ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கோம் தந்தி தொலைக்காட்சி சார்பா ஒரு நம்ம ஒரு காந்தியாடர் அப்ப வந்து அவர் ரவுடி தான் நாங்க வந்து இது இல்லாம நாங்க நியூஸ் போடல நாங்க அவரு ரவுடி ரவுடி எம் நீங்க கேட்கறது அவர் ரவுடி என்பதற்கு உங்களுக்கு ஆதாரம் கொடுத்துட்ட காவல்துறையே காவல்துறை எங்க பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியும் எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய நிலவரம் எங்களுடைய தெரியும் எந்த அசம்பாவிதங்களிலும் எந்த வழக்குகளிலையும் ஈடுபடாதவர் எங்களுடைய தலைவர் அந்த மாதிரி தினத்தந்தி நிர்வாகம் எங்கள் தலைவர் மீது அந்த கிரைவழக்குகள் இருந்து சொல்லிட்டாங்கன்னா நாங்க அரசியல் இருந்து விலகிக்கிறோங்க இப்ப மாநகராட்சி ஆணையர்கிட்ட வழக்கு கொடுத்திருக்கோம்

திருச்சி தஞ்சாவூர் திருவாரூர் இந்த பகுதியிலேயே கலாச்சாரத்தை உருவாக்கிறதுக்காக இந்த தினத்தமிதி நிர்வாகம் முயற்சிக்கிறாங்க வேற ஒண்ணு இல்ல எந்த ஆதாரம் என்னுடைய பெயர் சிங்கை சரவண சோழம் மாநில அமைப்பு செயலாளர் வளரும் தமிழக கட்சியார்